அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு கோவிலுக்கு போற, அங்க ஒரு கல் சிலை இருக்குது. அதை கல்லுன்னு நினைக்கிறியா கடவுளுன்னு நினைக்கிறியா? கல்லுன்னு நினைச்சா நீ அங்கே போக மாட்டேன்.
ஆமா.
ஆனா அங்க இருக்கிறது என்னமோ உண்மை கல்லு தான்.
ம்.
ஆனா நீ என்ன நினைச்ச, அந்த கல்லை கடவுளா நினைச்சிட்ட. அப்போ உன் மனத்துல கடவுளுடைய அருள் வந்துச்சு. சரி, இது இல்லை கடவுள், மறைமுகமா ஒளியா இருக்குது, பேரொளியா இருக்குதுன்றாங்கல்ல, அதான் கடவுள். அது அருவத்துல இருக்குது, அருவத்துல பாக்குறாங்க.
ம்.
உருவம் அருவம் அப்படின்றது என்னன்னா, உருவத்திலையும் வழிபடுறான், அருவத்திலையும் வழிபடுறான். இல்லாத ஒண்ணு அவன் வழிபட்டுன்னுக்கிறான், அடையாள பொருளையும் வழிபடுறான். அருவம் உருவம். உருவமா வழிபடுறான், அது பக்தி. வெறும் அருவமா வழிபடுறான், ஞானம். உருவம் மனிதனுடைய வாழ்க்கையே அருவமும் உருவமா தான் வழிபட்டுக்கிறோம். மனித ஒவ்வொருத்தருமே அருவமாவும் உருவமா தான் இருக்கிறோம்.
ம்.
ஒரு மனிதரா இல்லை இல்லையா? உருவம்ன்றது உடலினுடைய சாட்சி, அருவம்ன்றது உயிரினுடைய நிலை. உயிர் இல்லைன்னா இங்க ஒரு மனுஷனும் உட்கார மாட்டான். ஆனா உயிர் அருவமாவே இருக்குது, மறைமுகமாக தெரியல. இல்லைன்றதுனால அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா இவன் இருக்க மாட்டான். அதனால உயிர் அருவமாகுது, உடல் உருவமாகுது. அருவம் உருவமாக வழிபட்டு வந்துருச்சு. மெய்வினை உண்மையான வினை, வல்வினை உண்மையை தாண்டி தொந்தரவு கொடுக்கறது வல்வினை. எப்போ மனிதனை துன்பம் கொடுக்குதோ, ஒரு நோய் ஒரு மனுஷனுக்கு இருக்கும். ஆனா நோய் இருக்கு தெரியும், ஆனா உபத்திரம் கிடையாது. அதால ஒரு சுகர் வந்து மாத்திரை போட்டோன்னா நார்மலா நடமாட்டினுக்கிறான். சுகர் கட்ட வரல எடுக்கிற அளவுக்கு போச்சுன்னா வல்வினை அது.
ம்.
அந்த அந்த வினை ரொம்ப வலிமையான வினை, அது கொல்லுது மனுஷனை. அதனால மெய்வினைன்றது உடல் சார்ந்தது, வல்வினை என்று மனம் கொல்றது.
ம்.
அதனால வல்வினை வேற, மெய்வினை வேற சார்.
ஆத்மானந்த சாமி,
ஆத்மானம் சாமி.
என் பேர் செல்வா, நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன்.
ம் ம்
மனம் இருக்கும்போதே இறைவனை அடைய முடியுமா?
மனம் இருக்கிற வரைக்கும் உலகம் மட்டுமே இருக்கும், இறைவன் இருக்க மாட்டான். அதை தான் சொல்றது. இங்கே பட்டினத்தார் ஒரு பாடல் சொல்றாரு, அண்ணல் தன் வீதி அரசிருப்பாகும், அணிபடையோர் நன்னொரு நாள் ஒன்பதாம். அணிபடையோர், ஒரு அரசர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்களுக்கு படை படை பலம் எத்தனை பேர் இருக்கிறாங்களாம்? நாலு ஒன்பதாம். எத்தனை பேர்? நாலு ஒன்பது எவ்வளோ சாமி? முப்பத்தாறு பேர். யாரு? ஒரு அரசர் இருக்கிறாரு, அந்த அரசருக்கு ஏவல் செய்யக்கூடிய படை பலம் எவ்வளோ இருக்குதான்? முப்பத்தோ முப்பத்தாறு பேர் இருக்கிறாங்களாம். அவர் ஏவலும் நன்னூர் இவ்வூர்.
துண்ணன் பசிக்கு மடைப்பள்ளியான சுகமெல்லாம். ஆனா நாம என்ன பண்றோம்? அரசர் அங்க இருக்கிறார், எங்க வீதியில உட்காந்துக்கிறாரு, அவரை விட்டுட்டோம். இந்த படை பேர் படைப்பாளங்கிற பேர் முப்பத்தாறு பேர் அவங்க வந்து நமக்கு ஆக்கி ஆக்கி போடுறாங்களாம். அதை சாப்பிட்டுட்டு கடைசி வரைக்கும் அரசர் யாருன்னே நம்ம தெரியாம இருக்கிறோமா? எண்ணிலி காலம் அவமே விடுத்தனமாம் என்னறிது. நான் எவ்வளோ காலம் இப்படி இருந்தேன்னு சொல்லவே முடியலப்பா. யாரை மறந்துட்டேன்? ராஜா ஒருத்தருக்கிற ராஜாவை மறந்துட்டு வாசல்ல நிற்கிற வேலைக்காரன் எனக்கு சாப்பாடு போடுறான், நான் இங்கேயே சாப்பிட்டுட்டு ராஜாவை பார்க்கணும்னு அக்கறை இல்லாமல் இப்படியே செத்து செத்து பிறக்கிறேன். இந்த மாதிரி எத்தனை காலம் இருந்தேன்னு எனக்கே தெரியலப்பான்னு யார் சொல்றது? பட்டினத்தார் சொல்றாரு. யார் அந்த முப்பத்தாறு பேரு? இந்த முப்பத்தாறு தத்துவங்கள். நாம எங்க மயங்கி நிற்கிறோம்? எது நம்மளை கரை சேர்க்கணுமோ அந்த பொருள்கிட்ட போகாம இந்த புலன்கள் காட்டக்கூடிய இந்த இன்பத்திலேயே மயங்கி உள்ள ஒரு ராஜா இருக்கார். யாரு? நமக்குள்ள ஆன்மா, நமக்கு வெளியே இறைவன். வெளியே இருக்கிற இறைவன் நமக்குள்ள ஆன்மா இருக்கிறான். நானே அவனா இருக்கிறன்றதை மறந்துட்டு உள்ள ராஜா இருக்கிறான் மனிதன் இங்க வேலைக்காரங்கிட்டே பேசி இங்கேயே உறவாடி இவன் கூடயே உறவாடி நம்ம ஒரு நாள் செத்து போறோம். எத்தனை காலம்னு சொல்லி மாலாதுரான்னு சொல்லி யார் புலம்புறாரு? பட்டினத்தார் புலம்புறாரு. அவரே புலம்புறாரு, நாமெல்லாம் எவ்வளவு புலம்பணும். அப்ப நாம யார் கூட உறவாடிங்கிறோம்? ஒரு நாளும் நமக்குள்ள இருக்கிற அந்த ராஜா கூட நமக்கு உறவாடமே இல்லை. ஆனா உறவு யார் கூட வேணும்? அவன் கூட உறவான்னா இவங்க எல்லாரும் நமக்கு தேவையில்லை. இவங்க யாரோட உறவும் தேவையில்லை. சரிங்களா? அப்போ அவர் புலம்புற மாதிரி நம்ம புலம்பக்கூடாது. ஆனால் அவர் புலம்பலை. இப்படிலாம் ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் புலம்பினே இருக்குன்னு அவர் பாடல் எழுதுகிறார். யாருக்காகனா நமக்காக தான். நாம பண்ற தப்பு எது எதெல்லாம்னு அவங்க பாடல்களில் சுட்டி காட்டுறாங்க. எப்பா நீ பண்ற தப்பை தான் நான் சொல்றேன்னு அவர் சொல்லி காட்டுறாரு. நீ யார் கூட உறவாடிங்கிற? இந்த உடம்பையும் இந்த மனசையும் இந்த புலன்களோட உறவாடி இதுவே போதும்னு அழிஞ்சிடாதடா. உள்ள ஒருத்தன் உனக்காகவே உட்காந்துக்கிறான், அவனை நோக்கி நீ ஒரு நாளாச்சும் பார்த்துக்கோ. அப்படி பார்த்துட்டா என்ன ஆகும்? நீ அவனாவும் அவன் நீயாவும் இருப்ப. அப்போ வெளியே இருந்த இறைவன் நீ தான்றதை அன்னைக்கு புரிய வரும் அப்படின்றத பட்டினத்தார் அன்னைக்கு சொல்றாரு. சொல்லுங்க சாமி.
சரி, ஓகே சார்.
இதுதான். இது எப்போ வரும்? இந்த முப்பத்தாறு தத்துவம் எப்போ கடப்போம்? அதுக்கு தான் அங்கே கொடியேற்றி காமிச்சோம். யார் அதை கடக்க முடியும்னா மனமற்ற நிலையில தான் கடக்க முடியும். மனம் இருக்கிற வரைக்கும் உலகம் மட்டுமே இருக்கும், உறவு மட்டுமே இருக்கும், இன்ப துன்பம் மட்டுமே இருக்கும். இது எல்லாம் கடந்து தான் இறைவன் இருக்கிறான். அவனை போய் அடையணும்னா இது எல்லாத்தையும் நானும் கடக்கணும். ஏழு கடல் ஒரு மந்திரவாதி படம், விட்டலாச்சாரிய படம்லாம் பார்த்தோம்னா மந்திரவாதி ஊரில் இருப்பார். ஆனால் அவர் உயிர் எங்கே இருக்கும்னா, இவர் உயிர் எங்கடா இருக்கு, இவர் காலி பண்ணோம்னா ஏழு கடல் ஏழு மலை தாண்டுனா ஒரு ஒரு பச்சைக்கிளி இருக்கும். அந்த பச்சைக்கிளிக்குள்ளே அவர் உயிர் இருக்கும். அப்போ நீ இவரை காலி பண்ணணும்னா எங்கே போனான்? இவ்வளோத்தையும் தாண்டி போய் அதை அழிச்சா இங்கே மந்திரவாதி சாவறான்ற மாதிரி இந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்தால் இறைவனை அடைய முடியும். இல்லைன்னா இந்த மந்திரவாதி கூட உறவாடி நம்மளை சாக வேண்டியது தான். சரிங்களா? இப்போ நம்ம யார் கூட உறவாடணும்? உள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவன்கிட்ட தான் உறவாடணும். வெளி பேச்செல்லாம் பொய் தோற்றங்கள். இங்கே யார் கூட நம்ம மயங்கத்துக்காக வரல. இருக்கிற மயக்கத்தெல்லாம் தொலைக்கிறதுக்கு வந்த இடம் இது. இங்கேயும் மயங்கி இங்கேயும் குரூப்பெல்லாம் பாம்பு பண்ணிக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்றது காரணம் தான். என்ன தம்பி, கரை சேர்க்காது தம்பி, இது கரை சேர்க்கிற இடம். போட்டு கிளம்பிடுச்சு. உன்னை கரை சேர்க்கணும் ஆசை இருந்தால் என்ன பண்ணான்? போட்டில் ஏறி குச்சிடணும். இன்னும் கரையிலே நிற்பனா இது எப்போ வெள்ளம் வரும் தெரியாது. இன்னைக்கு வெள்ளம் வரல நான் நினச்சினுக்கலாம். ஏன் ஏன் நினைக்கிறேன்னா பலங்குது. இந்த பலம் இந்த ஆற்றை ஒரு வெள்ளமாக துச்சமாக நினைக்காது. ஆனால் இந்த உடம்பு மனசும் ஒரு நாள் பலம் இழந்து போகும். அன்னைக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா கூட அதுவே பெரிய வெள்ளமாக இருக்கும். அதை தாண்டவே நம்ம கஷ்டமாயிடும். புரியுதா? அந்த நாள் வரும்போது நமக்கு இதெல்லாம் கைவிட்டுடும். அதனால் கூட்டத்தை தவிர்ப்போம், கூட்டத்திலையும் தனிமையில் இருப்போம். சொல்லுங்க சாமி.
சரி, ஓகே சார். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ அவன் அனுமதியோட தான் இங்கே நடக்கிற குற்றம்லாம் காரணமா, இல்லை அவன் தான் அது காரணகர்த்தாவாக இருக்கிறானா? உலகத்தில் நிறைய குற்றம் பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறான், இவனை அவன் கெடுக்கிறான், அவனை இவன் கெடுக்கிறான். அப்போ இறைவனுடைய அனுமதியோடு தான் இவனை செய்கிறாங்களா தப்பு?
இது சரியா வருமா சாமி? இறைவனோட அனுமதியோட இப்போ கோயிலில் போய் திருடுறான், கோயில் உண்டியில உடைக்கிறான். கோயில் உண்டை உடைக்கிறதுனா என்ன பண்ணுறான்? சாமி நான் யாருக்கிட்டையும் மாட்டிக்கூடாது, யாருக்கிட்ட? உள்ளகிற சாமிக்கிட்டே வேண்டிக்கின்னு அவன் கற்பூரம் உடைக்கிறான். அப்போ சாமி என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. சரி இவன் நம்மளை நம்பி கேட்டான், சரி உண்டியில உடச்சியும் போடா அப்படின்னு விடுவாரா? வாய்ப்பில்லை. இறைவன் நம்மளை படைச்சதோடு நம்மளை விட்டுட்டான். படைச்சதோட என் பொறுப்பு முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நீ செய்யக்கூடிய செயல் தான் உன்னை காப்பாற்ற போகுது. ஒரு இடத்துல சித்தர் சொல்றாங்க, காரிய குருவை விட்டு காரண குருவை கண்டு. காரிய குருவை விட்டுடுப்பா, எல்லா விஷயத்துக்கும் காரியம் காரணம் ரெண்டு இருக்கு. நீ இங்க நடந்ததை நினைச்சு வேதனைப்பட்டு இருக்காத, நடந்ததை நினைச்சு இங்கேயே உக்காந்துட்டேன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மூல காரணம் இருக்கும். இங்க ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு மூல காரணம் ஒன்று இருக்கும். எனக்கு வினை வருதுன்னா அதுக்கு அனுப்பிச்சவன் ஒருத்தனா இருப்பான். வினை நான் செஞ்சது, ஆனா இந்த வினைன்றது அறிவு இல்லை, பொருள் இல்லை. அது எப்படி என்னை வந்து சேருதுன்னா அந்த சேர்க்கிற வேலையை மட்டும் ஒருத்தன் பண்ணிருக்கிறான். நாம எல்லாம் எதெல்லாம் செஞ்சோமோ அதெல்லாம் மூட்டை கட்டி ரெடியாக வச்சுக்கிறான். எப்பெல்லாம் நாம இந்த உலகத்துல புதுசாக வரமோ அப்பெல்லாம் அந்த மூட்டையை நம்ம கையில கொடுத்துட்டு அனுபவிராஜான்னு அனுபவிக்க விட்றான். அந்த வேலையை மட்டும்தான் அவன் பண்றான். ஆனா இங்க செய்யலாம் யாருது? நானே தான் இன்ப இன்பத்தை அனுபவிக்கிறேன், நானே தான் துன்பத்தை அனுபவிக்கிறேன். அப்போ இங்க நடக்கக்கூடிய எல்லா செயலுக்கும் காரணகர்த்தா யாருன்னா இறைவன் இல்லை, இங்க நான் மட்டுமே தான். இறைவனுக்கும் இந்த உலகத்துக்குமே சம்பந்தம் இல்லை. படைச்சதோடு அவன் அவள் தான் முடிஞ்சு போச்சு. என் வேலை எதுன்னு அவன் தவம் பண்ண போயிட்டான் இமயமலையில, அவர் தவ குளத்துல போய் உக்காந்துட்டாரு. நான் என்ன பண்றேன், அவனை மறந்துட்டு இந்த உலகமே பெருசு, என் பொண்டாட்டி பெருசு, என் பிள்ளைங்க பெருசு, நான் பிறந்தது இவங்களுக்காக தான் வாழ்ந்து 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 இந்த மாடு மாடு வளர்ப்பாங்க. அந்த மாடு ஆரம்பத்தில் என்ன பண்ணோம், பத்து லிட்டரு பாஞ்சு லிட்டரு கறக்கிற வரைக்கும் லட்சுமி லட்சுமின்னு அதை வளர்ப்பாங்க. அதே மாடு பத்து லிட்டரு பாஞ்சு லிட்டருலாம் கறந்து எல்லாம் கறவி அங்கே என்ன பண்ணான், ஒன்றும் வராது. இப்போ அதை லட்சுமி நானும் லட்சுமின்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, இதுக்கு தீனி போகிறத விட அரைப்பருக்க விட்டுருவோம் அப்படின்னு ஒன்று தெத்தி விட்ருவாங்க, இல்லாட்டி கசாய கடைக்கு அமுச்சு விட்ருவாங்க. அந்த மாடும் இந்த மாடும் ஒன்று தான். பயன் இருக்கிற வரைக்கும் இந்த உலகமோ இந்த குடும்பமோ நம்மளை வச்சிட்டு இருக்கோம். என்னைக்கு நமக்கு இந்த குடும்பத்துக்கு பயன் இல்லையோ அன்னைக்கு வீட்டுலேருந்தே நான் வாசலில் உட்காரு, விருந்தாளெலாம் வருவாங்கன்னா என் புள்ளையே சொல்லுவான். ஏன் அவனுக்கே நான் ஒரு பாரம் ஆயிடுவேன். எந்த ஊரும் இதை மதிச்சுதோ அந்த ஊரை நம்மளை வாழ விடாது. செத்துட்டா என்ன பண்ணான், ஊர்லயே புதைக்க போறான், ஊருக்கு வெளியே வச்சு வச்சிருவான். அந்த ஊர்ல நான் ராஜா மாதிரி கூட வந்திருக்கலாம், இவ்வளோ பெரிய ராஜா ஏன் ஊருக்கு வெளியே போனான்? இருக்கும் வரை தான் எல்லாம் கொண்டாட்டமும். எது இருக்கும் வரை கொண்டாட்டம்? நான் இருக்கிற வரைக்கும் கொண்டாட்டம். அப்ப நான்ன்றது யாரு அப்படின்னா எது இல்லையோ அதானே நானு. என் மூச்சு ஒரு நாள் இல்லாத போனால் அன்னைக்கு நானே இல்லை. அப்போ அந்த மூச்சு மட்டும்தான் உண்மை. அந்த மூச்சு தான் எதுக்கு மனசுக்கே இதுவாக இருக்குது. மூச்சு எப்பெல்லாம் தடுமாறுதோ மனமும் தடுமாறும். மூச்சு எப்பெல்லாம் நிலையா நிற்குதோ மனமும் அப்போ நிலையா நிற்கும். அதனால தான் ஐயா என்ன சொன்னாரு, மனசுக்கிட்ட போராடாத, மனம்ன்றது ஒரு மாடு. அந்த மாட்டுக்கு என்ன பண்றோம், கொம்பு தானா முளைக்கல. அந்த மாட்டுக்கு நாமளே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ரெண்டு கொம்பை சீவி வச்சுக்கிறோம். யாரை கீக்கிறதுக்கு? நம்மளை கீக்கிறதுக்கு தான். அது ஊரை கீக்காது. முதல் போனி அதுக்கு நம்ம தான். அந்த மாதிரி கொம்பை நாம வளர்த்துட்டோம், அதுக்கு முதல் பலிகடாவே நாம தான். அப்போ ஐயா என்ன சொல்றாரு, உன் மனசுக்கிட்ட நீ போராடாத. இங்க மனசை அழிக்கிறதுக்கு பாடமே கொடுக்கல, உன்னை உணர்றதுக்கு மட்டும்தான் பாடம் கொடுக்குறாங்க. உன்னை நோக்கி நாம எப்பெல்லாம் என் மூச்சை நோக்கி நான் எப்பெல்லாம் திரும்புறேனோ அப்போ மனம்ன்றது வேலை செய்யாமல் அப்போ நிற்கும், அப்போ செயல் இருக்காது. அப்போ இங்கே நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் யார் பொறுப்புனா என் மனம் தான் பொறுப்பு. அதை வழி நடத்துறதை என் தலைமையில தான் வந்து விழியும். அப்போ இந்த உலகமே வாழறதுக்கு யார் வழி சொல்றது? நீ நானும் தான் சாமி.
சரி,
இறைவனுக்கே இங்கே வேலையே கிடையாது.
ஓகே.
இறைவன் படைச்சதோடு அவன் வேலை முடிஞ்சிச்சுன்னு அவன் போய் உக்காந்துட்டான். எல்லா செயலுக்கும் காரணகர்த்தா நாம தான்.
நம்மள
சரிங்களா? இது அடுத்தவங்க மேலே பழி போகிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை சார்.
சரி, ஓகே சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.